ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இஞ்சி தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த இஞ்சி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தான் நான் ஒரு க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருந்தேன். ஸோ அதுதான் இப்போ இவ்வளோ இஞ்சாட்டு இருக்குது. அந்த இலையில என்னன்னு தெரியல, என்ன புழு கடிக்குதுன்னு தெரியல. ஃபுல்லும் ஒரு பச்சை கலர் புழு வந்து கடிச்சு கடிச்சு அந்த இலையெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. ஸோ பட் நமக்கு வந்து மண் கலவை நல்லா இருக்கிறதுனால இஞ்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஸோ இஞ்சி இலைக்கு தான் பாதிப்பு வந்துட்டு இருக்குது. இந்த இஞ்சி வந்து நான் எப்படி நட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன். செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இஞ்சி வந்து நான் எப்படி நட்டேன்னா, கடையில் நம்ம இஞ்சி வாங்குவோம்ல, அது வந்து கொஞ்ச நாள் நான் யூஸ் பண்ணாமல் ஒரு இஞ்சி போட்டிருந்தேன். ஸோ அது ரொம்ப காஞ்சி போய் அது லைட்டாக வந்து இந்த திளிர்த்து வந்திருந்து. ஸோ அதை என்ன பண்ணேன்னா, தூக்கி தூர போடாமல் ஒரு க்ரோ பேக்கில் மண் எடுத்து வச்சு அதை நட்டு வச்சுருந்தேன். ஸோ அந்த இஞ்சி தான் நமக்கு வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கு. ஒரு குட்டி பீஸ் தான் நான் வந்து அதை நட்டேன். உங்களுக்கு இந்த இஞ்சியை நான் எடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு பழைய இஞ்சி ஒரு சின்ன சர்க்கிள் மாதிரி இருக்கும். அவ்வளோதான் நான் நட்டே வச்சேன். இப்போ நமக்கு வந்து நிறைய இஞ்சி கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து நான் இன்னும் இஞ்சி விளையலை, அது எப்போ வந்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணோம் அது எதுவுமே எனக்கு தெரியாது, ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ ஒரு சின்ன மெ மெடிசன் பர்பஸ்க்காக தான் நான் இன்றைக்கி வந்து இந்த இஞ்சியை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கின இஞ்சி இஞ்சியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் விளையாடுறதுக்கு முன்னாடி இந்த இஞ்சியை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தேன். இதை இனி வாஷ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ இஞ்சி கிடச்சிருக்குன்னு பாருங்கள் நீங்களே. ஸோ இதே மாதிரி தான் நீங்களும் கடையிலேருந்து ஏதாவது இஞ்சி வாங்கினீங்க அந்த மாதிரி முளைச்சிருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் ஆகாமல் சும்மா நட்டு வைங்க. எந்த இடத்துல நட்டு வச்சாலும் போதும், அது சூப்பராக தளர்த்து வந்துடும். பார்த்தீங்களா, நமக்கு வந்து இவ்வளோ இஞ்சி இன்றைக்கி கிடச்சிருக்கு. அது விளையலை, விளைஞ்சுன்னா இன்னும் நிறைய இஞ்சி எடுத்துருக்கோம். நான் இன்னும் கொஞ்ச நாள் ரெண்டு மாதம்லாம் விட்டுருந்தேன்னா இன்னும் பெரிய இஞ்சாக வளர்ந்துருக்கும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம.